முதலில் தலைப்புச் செய்திகள். நாடு முழுவதிலும் பலத்த பாதுகாப்பு ஏற்பாடு. அறுபத்தி மூவாயிரத்திற்கும் மேற்பட்ட போலீசார் கடமையில். இருபத்தி ஓராம் தேதி வரை அமைதிக்காலம் அமுலில் தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவிப்பு. வெவ்வேறு பகுதிகளில் நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் நால்வர் பலி. திடீர் சுகயீனம் ஐநூறு ஆடை தொழிற்சாலை பணியாளர்கள் வைத்தியசாலையில் அனுமதி. லெபனானில் அடுத்தடுத்து வாக்கி டோக்கி வெடித்ததில் பலி எண்ணிக்கை இருபதாக உயர்வு.
பிரைம் குரூப் அறிமுகப்படுத்தும் இலங்கையின் முதலாவது நவீன வீட்டு அபார்ட்மெண்ட் நகரம் கிரிபத்கொடையில். அழையுங்கள் சைபர் ஏழு சைபர் இரண்டு சைபர் நான்கு ஒன்று சைபர் நான்கு ஒன்று.
வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான Virakesariயின் இரவு நேர பிரதான செய்திகள். வாசிப்பது மாணிக்கம் நேசமணி. செய்தியாசிரியர் எஸ் லோகேஸ்வரன். நேற்று நள்ளிரவுடன் தேர்தல் பிரசார கூட்டங்களுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ள நிலையில் நாட்டில் தற்போது அமைதி காலம் அமுலில் இருப்பதாக தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. எதிர்வரும் இருபத்தி ஓராம் தேதி வரையில் இந்த அமைதி காலம் நடைமுறையில் இருக்கும் என தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் R M A L Ratnayake தெரிவித்துள்ளார்.
ඊයේ මධ්‍යම රාත්‍රියේ සිට ඡන්ද විමසීම් දිනය දක්වා නිහඬ කාලය ක්‍රියාත්මක වෙනවා. මේ කාල සීමාව තුළ කිසිදු ප්‍රසිද්ධ රැස්වීමක් ප්‍රචාර කටයුත්තක් සිදු කිරීම සම්පූර්ණයෙන්ම තහනම්.
இந்த காலப்பகுதியில் தேர்தல் பிரசாரம், பேரணி, துண்டு பிரசுரங்கள் விநியோகம் மற்றும் வேட்பாளர்களை ஊக்குவிக்கும் வகையில் ஏதேனும் செயற்பாடுகளில் ஈடுபடுகின்றவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்குமாறு போலீசாருக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இந்நிலையில் எந்த ஒரு வாக்காளரையும் குறிப்பிட்ட நபருக்கு வாக்களிக்குமாறு அல்லது தேர்தலை புறக்கணிக்குமாறு அச்சுறுத்தல் விடுக்க முடியாது. அவ்வாறு ஏதேனும் முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றால் அதற்கெதிராக உடனடி சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும். இதே நேரம் விருந்து உபசாரங்களை ஏற்பாடு செய்தல் உள்ளிட்ட நடவடிக்கைகளுக்கு எதிராக கையூட்டல் தொடர்பான சட்டத்தின் கீழ் தண்டனை வழங்கப்படும். இதேவேளை நாடளாவிய ரீதியில் அமைக்கப்பட்டுள்ள ஜனாதிபதி வேட்பாளர்களின் பதிமூவாயிரத்து முன்னூற்றி பதினான்கு தேர்தல் செயற்பாட்டு காரியாலயங்கள் இன்று நள்ளிரவுடன் அகற்றப்பட வேண்டுமென தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. அதன்படி இன்று நள்ளிரவு முதல் தேர்தல் தொகுதிக்கு ஒரு காரியாலயம் என்ற அடிப்படையிலும் வேட்பாளர்களின் இல்லத்திலும் தேர்தல் செயற்பாட்டு காரியாலயத்தை நடத்தி செல்ல முடியும் என அந்த ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. வாக்கெடுப்பு நிலையத்திலிருந்து ஐநூறு மீட்டருக்கு உட்பட்ட பகுதியில் காணப்படும் தேர்தல் செயற்பாட்டு காரியாலயங்களும் அகற்றப்பட வேண்டும் என தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் R M A L Ratnayake தெரிவித்துள்ளார்.
ඡන්ද මධ්‍යස්ථානයේ සිට මීටර් පන්සීයක් ඇතුළත පිහිටවලා තියෙනවා නම් විසි එක් වෙනිදා ඡන්ද විමසීම ආරම්භ වීමට පෙර ඒ කාර්යාලය ඉවත් කරගන්න ඕනේ. ඒ වගේම අපේක්ෂකයාගේ නිවස ඒ සීමාව තුළ පිහිටලා තියෙනවා නම් ඔහුගේ ඒ නිවසේ තියෙන සියලුම සැරසිලි සහ ප්‍රචාරක පුවරු ඉවත් කර ගැනීම කළ යුතු වෙනවා.
இதேவேளை ஜனாதிபதி தேர்தல் நடைபெறும் இருபத்தி ஓராம் திகதி போன்று இருபத்தி இரண்டாம் திகதியும் நாடு முழுவதும் உள்ள அனைத்து மதுபான சாலைகளும் மூடப்படும் என கலால் திணைக்களம் அறிவித்துள்ளது. தேர்தல் ஆணைக்குழுவின் வேண்டுகோளுக்கு இணங்க இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக கலால் ஆணையாளர் நாயகம் எம் ஜி குணசிறி தெரிவித்தார். இதேவேளை நாட்டிலுள்ள அனைத்து பாடசாலைகளும் செப்டம்பர் மாதம் இருபதாம் திகதி மூடப்படும் எனவும் எதிர்வரும் இருபத்தி மூன்றாம் திகதி திங்கட்கிழமை வழமை போன்று பாடசாலைகள் ஆரம்பிக்கப்படும் என கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. வாக்களிப்பு நிலையங்களாக பயன்படுத்தப்படும் பாடசாலைகள் தேவைக்கேற்ப பாடசாலை நேரத்தின் பின்னர் செப்டம்பர் பத்தொன்பதாம் திகதி உரிய கிராம அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட வேண்டும் என அமைச்சு தெரிவித்துள்ளது.
ஜனாதிபதி தேர்தலை முன்னிட்டு வாக்காளர்கள் தங்களது வாக்களிப்பு நிலையங்களை அணுகும் வகையில் இணைய வழி முறையை தேர்தல்கள் ஆணைக்குழு அறிமுகப்படுத்தியுள்ளது. இதற்கமைவாக வாக்களிப்பதற்கான அட்டைகளை ஆன்லைன் ரெஜிஸ்ட்ரேஷன் என்ற இணையவழி பதிவு மூலம் பார்வையிட முடியும் என்றும் தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. வாக்களிப்பதற்கான உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டையை இதுவரை பெறாத வாக்காளர்கள் ஆள் அடையாளத்தை உறுதிப்படுத்தி குறிப்பிட்ட வாக்களிப்பு நிலையத்தில் வாக்களிக்கலாம். மேலும் தபால் மூலம் வாக்காளர் அட்டைகளை இதுவரை பெறாத வாக்காளர்கள் சம்பந்தப்பட்ட தபால் நிலையங்களில் அவை தொடர்பான விவரங்களை கண்டறியுமாறு தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி தேர்தலில் எவ்வாறு வாக்களிக்க வேண்டும் என்பது தொடர்பாக ஒரு விளக்க காணொளி. இலங்கையின் ஒன்பதாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியை தெரிவு செய்வதற்கான தேர்தல் எதிர்வரும் இருபத்தி ஓராம் தேதி நடைபெறவுள்ளது. அந்த தேர்தலில் வாக்காளர்கள் எவ்வாறு வாக்களிக்க வேண்டும் என்பது குறித்து தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது.
ඡන්ද පොලේදී නිවැරදිව ඡන්දය භාවිතා කරන ආකාරය කිසියම් අපේක්ෂකයෙකුට ඡන්දය ප්‍රකාශ කළ හැක්කේ අපේක්ෂකයාගේ නම හා සලකුණට ඉදිරියෙන් ඇති කොටුවේ එකේ ඉලක්කම සටහන් කිරීමෙන්. ඒ වගේම කිසියම් අපේක්ෂකයෙකුට මනාප සලකුණු කිරීමට අදහස් කරනවා නම් දෙවන මනාපය දෙකේ ඉලක්කම සටහන් කිරීමෙන්ද තුන්වෙනි මනාපය තුනේ ඉලක්කම සලකුණු කිරීමෙන්ද ලබා දෙන්න පුළුවන්. මේ එකේ ඉලක්කම වෙනුවට යම් කිසිවෙක් කතිර සලකුණු යොදන්න අදහස් කරනවා නම් ඒ ඡන්දයත් මේ ඡන්ද විමසීමේදී වළංගු ඡන්දයක් හැටියට පිළිගන්නවා. ඡන්දය කතිර සලකුණෙන් ලබා දුන් පසුව මනාප ලකුණු කිරීම සිදු කරන්න හැකියාවක් නැහැ.
நீங்கள் விரும்பும் வேட்பாளர் ஒருவருக்கு மாத்திரம் வாக்களிக்க விரும்பினால் அந்த வேட்பாளருடைய சின்னத்துக்கு முன்னால் புள்ளடியிடலாம், அல்லது அந்த வேட்பாளருடைய சின்னத்துக்கு முன்னால் ஒன்று என நீங்கள் அடையாளமிடலாம்.
அத்துடன் நீங்கள் இரண்டு வேட்பாளர்களுக்கு வாக்களிக்க விரும்பினால் முதலாவதாக நீங்கள் ஆதரிக்கும் வேட்பாளருடைய சின்னத்துக்கு முன்னால் ஒன்று என்றும், இரண்டாவது நீங்கள் ஆதரிக்கும் வேட்பாளருடைய சின்னத்துக்கு முன்னால் இரண்டு எனவும் நீங்கள் அடையாளமிடலாம். அதே போன்று நீங்கள் மூவரை ஆதரிக்க விரும்பினால் முதலாவதாக நீங்கள் விரும்பும் வேட்பாளருடைய சின்னத்துக்கு முன்னால் ஒன்று என்றும், இரண்டாவதாக நீங்கள் விரும்பும் வேட்பாளருடைய சின்னத்துக்கு முன்னால் இரண்டு என்றும், மூன்றாவதாக நீங்கள் விரும்பும் வேட்பாளருடைய சின்னத்துக்கு முன்னால் மூன்று எனவும் நீங்கள் குறிப்பிடலாம். இரண்டு வேட்பாளர்களை நீங்கள் ஆதரிக்கும் போது ஒருவருடைய சின்னத்துக்கு முன்னால் புள்ளடியும் இன்னொருடைய சின்னத்துக்கு முன்னால் ஒன்று எனவும் நீங்கள் அடையாளமிட்டால் அது செல்லுபடி அற்ற வாக்காக மாறிவிடும். அல்லது இரண்டு நபர்களுடைய சின்னங்களுக்கு முன்னாலும் புள்ளடியிட்டாலும் அது செல்லுபடியற்ற வாக்காகவே மாறிவிடும். மூன்று வேட்பாளர்களை நீங்கள் ஆதரிக்கும் போது ஒருவருடைய சின்னத்துக்கு முன்னால் புள்ளடியிட்டு ஏனைய இருவருடைய சின்னங்களுக்கு முன்னால் இரண்டு அல்லது மூன்று என நீங்கள் அடையாளமிட்டாலும் அது செல்லுபடியற்ற வாக்காகவே மாறிவிடும். அதே போன்று மூன்றுக்கும் மேற்பட்ட வேட்பாளர்களுக்கு நீங்கள் வாக்களித்தாலும் அது செல்லுபடியற்ற வாக்குகளாகவே மாறிவிடும். எனவே சரியாக வாக்களிக்காத அனைத்து வாக்குகளும் நிராகரிக்கப்படும் என்பதால் உங்களுடைய வாக்குகளை கவனமாக வழங்குமாறு நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம்.
வாக்களிப்பு தினத்தன்றும் வாக்களிப்பின் பின்னரும் வெளியில் நடமாடுவதை தவிர்க்குமாறும் வீடுகளிலேயே இருக்குமாறும் தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவுறுத்தல் வழங்கியுள்ளது. அரசாங்க தகவல் திணைக்களத்தில் இன்று நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான விசேட செய்தியாளர் மாநாட்டில் கலந்து கொண்ட போதே தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் ரத்நாயக்க இதனை தெரிவித்தார். ஜனாதிபதி தேர்தலுக்கான தபால் மூல வாக்கு எண்ணும் நடவடிக்கைகள் இருபத்தோராம் திகதி மாலை நான்கு மணிக்கு பின்னர் ஆரம்பமாகும். பிரதான வாக்கு எண்ணும் செயற்பாடுகள் மாலை ஏழு மணிக்கு ஆரம்பமாகும். மேலும் வாக்கெடுப்பு நிலையங்களுக்கு தொலைபேசி எடுத்து வருதல், புகைப்படம் எடுத்தல், காணொலி பதிவு செய்தல், ஆயுதங்களை எடுத்து வருதல், மது அருந்திவிட்டு வருதல் போன்ற விடயங்கள் முற்றாக தடை செய்யப்பட்டுள்ளது. வாக்குச்சீட்டுகளை புகைப்படம் எடுத்தலும் அவற்றை காட்சிப்படுத்துதலும் தாம் வாக்களித்த வேட்பாளர் குறித்து கருத்து வெளியிடுவதும் முற்றாக தடை செய்யப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார்.
இலங்கையின் ஒன்பதாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியை தெரிவு செய்யும் தேர்தல் நாளை மறுதினம் இருபத்தி ஓராம் திகதி நடைபெறவுள்ளது. தேர்தலுக்கான அனைத்து ஏற்பாடுகளும் தயார் நிலையில் இருப்பதாக தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. இந்நிலையில் நாடு முழுவதும் போலீசார் மற்றும் முப்படையினர் மூலம் பாதுகாப்பு ஏற்பாடுகள் பலப்படுத்தப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் நிகால் தல்துவ தெரிவித்தார். இன்று அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நடைபெற்ற விசேட ஊடக சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்தார்.
විශේෂයෙන් පොලිස් නිලධාරීන් හැටතුන්දාහකට ආසන්න සංඛ්‍යාවක් අපි ඍජුව සහාය යොදලා තියෙනවා.
நாடு முழுவதும் தேர்தல் கடமைகளுக்காக அறுபத்தி மூவாயிரம் போலீசார் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். அதற்கு மேலதிகமாக முப்படையினரும் பாதுகாப்பு வழங்க உள்ளனர். ஒவ்வொரு வாக்குச்சாவடிக்கும் இரண்டு போலீசார் வீதம் பாதுகாப்பு அளிக்கப்பட்டுள்ளது. வாக்கு எண்ணும் மத்திய நிலையங்களுக்கு பலத்த பாதுகாப்பு வழங்கப்பட உள்ளது. அதனை போலீசார் மற்றும் இராணுவத்தினர் இணைந்து வழங்க உள்ளனர். நாடு முழுவதும் பொதுமக்களுக்காக பாதுகாப்பு மற்றும் ஏனைய தேர்தல் செயற்பாடுகளுக்காக பாதுகாப்புக்கும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. அத்துடன் போலீஸ் தலைமையகத்தில் போலீசார், முப்படையினர் மற்றும் புலனாய்வு துறையினர் இணைந்து விசேட செயல்பாட்டு மையம் ஒன்றை உருவாக்கியுள்ளனர். இந்த மையம் தேர்தல்கள் திணைக்களம் மற்றும் ஆணைக்குழுவுடன் இணைந்து பணியாற்றும். அத்துடன் வீதிகளில் அமைக்கப்பட்டுள்ள தற்காலிக காவல் அரண்களில் மூவாயிரத்து இருநூற்றி ஐம்பது விசேட அதிரடிப்படையினர் கடமையில் ஈடுபடுத்தப்பட உள்ளனர். எந்த ஒரு சந்தர்ப்பத்திலாவது தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் ஏற்படும் வகையில் ஒன்று கூடல்களை நடத்துவது மற்றும் சமூக ஊடகங்களை பயன்படுத்துவதற்கு எதிராக கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என அவர் தெரிவித்தார்.
මේ ආකාරයට ඡන්දයේ ආරක්ෂාව සම්බන්ධයෙන් සෑම ක්ෂේත්‍රයක් ගැනම අවධානය යොමු කරලා අවශ්‍ය ආරක්ෂක වැඩපිළිවෙළ සකස් කරලා තිනවා. මේදී අවශ්‍ය වෙන්නේ පුරවැසියාගේ වගකීම් ඉටු කරන්න, ඔබගේ කැමැත්ත, ඔබගේ ඡන්දය.
இதேவேளை ஜனாதிபதி தேர்தலுடன் தொடர்புடைய தேர்தல் கடமைகளுக்காக ஆயிரத்து முன்னூற்றி ஐம்பத்தெட்டு பஸ்கள் வழங்கப்பட உள்ளதாக இலங்கை போக்குவரத்து சபை தெரிவித்துள்ளது. மாவட்ட தேர்தல் அலுவலகங்களின் ஊடாக விடுக்கப்பட்ட கோரிக்கைகளுக்கு அமைய அந்த பஸ்களை வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படுவதாக அதன் பிரதி பொது முகாமையாளர் தெரிவித்துள்ளார். மேலும் தேர்தல் தொடர்பான போலீஸ் பணிகளுக்காக நூற்றி எழுபத்தைந்து பேருந்துகள் வழங்கப்பட உள்ளன. இதேவேளை வாக்களிப்பதற்காக கிராமங்களுக்கு செல்லும் பயணிகளின் வசதிகளுக்காக நாளையும் நாளை மறுதினமும் விசேட தொலைதூர பஸ் சேவையொன்றை முன்னெடுக்க திட்டமிட்டுள்ளதாக இலங்கை போக்குவரத்து சபை தெரிவித்துள்ளது. இதனிடையே இன்றைய தினம் கொழும்பு மத்திய பேருந்து தரிப்பிடம், தனியார் பேருந்து தரிப்பிடம் மற்றும் கோட்டை புகையிரத நிலையம் என்பவற்றில் அதிகளவான பயணிகள் தமது சொந்த ஊர்களுக்கு செல்வதற்காக நீண்ட வரிசையில் காத்திருந்ததை அவதானிக்க முடிந்தது.
நாட்டில் வெவ்வேறு பகுதிகளில் கடந்த இருபத்தி நான்கு மணித்தியாலங்களிற்குள் மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் சிக்கி நான்கு பேர் உயிரிழந்துள்ளனர். அதன்படி இன்று காலை மிதிகம போலீஸ் பிரிவிற்கு உட்பட்ட கோவியாபான பிரதேசத்தில் உள்ள மீன் கடை ஒன்றில் ஒருவர் சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளார். மோட்டார் சைக்கிளில் வந்த இனந்தெரியாத இருவரினால் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக போலீசாருக்கு கிடைத்த முறைப்பாட்டின் பேரில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன.
முப்பத்தெட்டு வயதான கெலும் சதுரங்க என்ற மீன் வியாபாரி ஒருவரே சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளார். இந்த கொலையானது வெளிநாட்டில் உள்ள ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளி ஒருவரின் செயல் என ஆரம்பகட்ட விசாரணையில் தெரியவந்துள்ளது. மேலும் மீன் வாங்க வந்த மேலும் இருவர் துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி மாத்தறை பொது வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. முப்பத்தெட்டு வயது மற்றும் எழுபத்தி இரண்டு வயதுடைய இருவரே துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்துள்ளனர். கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு அகங்கம போலீஸ் பிரிவிற்கு உட்பட்ட ஹோட்டலில் துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி உயிரிழந்தவரின் சகோதரர் ஒருவரே இவ்வாறு சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பில் மிதிகம போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இதேவேளை தெஹிவளை சரணங்கர வீதி பகுதியில் நேற்று இரவு இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். மோட்டார் சைக்கிளில் வந்த இருவரை துப்பாக்கிச் சூடு நடத்தியதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் பிரதி போலீஸ் மா அதிபர் சட்டத்தரணி நிஹால் தல்துவ தெரிவித்துள்ளார். இதனிடையே தங்காலை நலகம பிரதேசத்தில் நேற்று மாலை துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி ஒருவர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். தங்காலை தெமடவலவத்த பிரதேசத்தில் புதர் சூழ்ந்த பகுதியில் துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்கான நிலையில் இருந்த குறித்த நபர் தங்காலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட போது உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மேலும் குருநாகல் ரஸ்நாயகபுர பகுதியில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் முப்பது வயதுடைய நபர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். இனம் தெரியாத நபர்களால் துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். வெடிப்பொருட்களுடன் நான்கு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். நாபுல போலீஸ் நிலைய அதிகாரிகளுக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் நேற்று காலை நாபுல பிபில பிரதேசத்தில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பில் குறித்த சந்தேக நபர்கள் முச்சக்கர வண்டியில் பயணித்துக் கொண்டிருந்த போது கைது செய்யப்பட்டதாக போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. இதன்போது சந்தேக நபர்களிடம் ஐந்து டெட்டினேட்டர்கள், மூன்று வாட்டர் ஜெல் குச்சிகள் மற்றும் வயர் ரோல் ஆகியவை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் முப்பத்தெட்டு, நாற்பத்தொன்பது, ஐம்பது மற்றும் அறுபத்தைந்து வயதுடைய கடுகாஸ்தொட்டை, கம்பளை, எலஹெர மற்றும் உடகலவின்ன ஆகிய பகுதிகளை சேர்ந்தவராவர். சம்பவம் தொடர்பில் நாபுல போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். கொடக்குவெல கல்பல்யாய பிரதேசத்தில் இருவருக்கு இடையில் ஏற்பட்ட வாக்குவாதம் நீண்டதில் இடம்பெற்ற மோதலில் ஒருவர் படுகாயமடைந்து கொடக்குவெல வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட போது உயிரிழந்துள்ளார். உடுகும்புர அபகஸ்தென்ன பிரதேசத்தை சேர்ந்த முப்பத்தாறு வயதுடைய நபரே உயிரிழந்துள்ளார். உயிரிழந்த நபர் சந்தேக நபரின் வீட்டிற்கு அருகே வந்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளார். இதன்போது சந்தேக நபர் யார் இந்த தாக்குதல் இதன்போது சந்தேக நபர் இந்த தாக்குதலை மேற்கொண்டுள்ளதுடன் அப்போது அவர் குடிபோதையில் இருந்ததாக போலீசாரின் விசாரணையில் தெரியவந்துள்ளது. சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் கொடக்குவேல போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
பொலனறுவை பகமூன பிரதேசத்தில் உள்ள ஆடை தொழிற்சாலை ஒன்றில் பணிபுரியும் ஐநூறு பணியாளர்கள் திடீர் சுகயினமுற்று வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக பகமூன போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் இன்று காலை இடம்பெற்றுள்ளது. சுகயினமுற்ற பணியாளர்கள் பகமூன பிரதேச வைத்தியசாலையிலும் அத்தனகடவல வைத்தியசாலையிலும் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். இந்த பணியாளர்கள் உணவு ஒவ்வாமை காரணமாக இவ்வாறு சுகயினமுற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சுகயினமுற்றுள்ள பணியாளர்களின் உடல் நிலைமை கவலைக்கிடமாக இல்லை என வைத்தியசாலை வட்டாரங்கள் மேலும் தெரிவிக்கின்றன.
சர்ச்சைக்குள்ளாகியுள்ள ஐந்தாம் தர புலமை பரிசில் பரீட்சையின் முதலாம் வினாத்தாளை ரத்து செய்வது தொடர்பில் இதுவரை கிடைக்கப்பெற்றுள்ள முறைப்பாடுகள் தொடர்பில் தொடர்ந்தும் ஆராய்ந்து இறுதி தீர்மானத்தை எடுப்பதற்கு எதிர்பார்த்துள்ளதாக பரீட்சை ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர தெரிவித்துள்ளார்.
ඉතින් අද උදෑසන පිරිසක් විභාග දෙපාර්තමේන්තුව ඉදිරිපිට පැමිණියා. ඒ අයගේ අදහස උනේ දැන් මේ ප්‍රශ්න කොටස ඇරුණකොට තවත් බොහෝ ප්‍රශ්න මේ ගුරුවරයා සහ තවත් ගුරුවරු විභාගයට පෙර සාකච්ඡා කරා කියන කාරණේ.
ஐந்தாம் தர புலமை பரிசில் பரீட்சை தொடர்பான அனுமானங்களின் அடிப்படையிலான வினாத்தாள் ஒன்று வாட்ஸ்அப் ஊடாக பகிரப்பட்டிருந்தது. குறித்த வினாத்தாளில் இருந்த சில கேள்விகள் அண்மையில் நடைபெற்று முடிந்த புலமை பரிசில் பரீட்சையில் வழங்கப்பட்ட வினாத்தாளில் இருந்த சில கேள்விகளுக்கு இணையாக உள்ளதாக பெற்றோர் குற்றம் சாட்டியிருந்தனர். இதனையடுத்து புலமை பரிசில் பரீட்சையின் முதலாம் பகுதியில் இருந்து மூன்று வினாக்களை நீக்க பரீட்சைகள் திணைக்களம் தீர்மானித்தது. எனினும் இந்த தீர்மானத்தினால் தமது பிள்ளைகளுக்கு அநீதி இழைக்கப்படுவதாக பெற்றோர்கள் நேற்று கொழும்பு, அனுராதபுரம், கேகாலை, காலி உள்ளிட்ட இடங்களில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதேவேளை போராட்டத்தில் ஈடுபட்ட பெற்றோர்கள் குழு ஒன்று நேற்று பரீட்சைகள் ஆணையாளர் நாயகத்தை சந்தித்து கலந்துரையாடலில் ஈடுபட்டது. அதன் பின்னர் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கருத்து தெரிவித்த பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் கிடைக்கப்பெற்ற முறைப்பாடுகள் தொடர்பில் விசாரணை இடம்பெற்று வருகிறது. விசாரணை நிறைவில் உரிய வினாத்தாள் கசிந்துள்ளமை உறுதிப்படுத்தப்பட்டால் மீண்டும் பரீட்சையை நடத்த தயங்கப் போவதில்லை என பரீட்சை ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர தெரிவித்தார்.
මට මේක තහවුරු කර ගැනීමක් අවශ්‍යයි. එතකොට විභාගයට පෙර විභාග ප්‍රශ්න පත්‍රයේ ඇතුළත් ප්‍රශ්න යම් තැනක සාකච්ඡා වෙලා තියෙනවා නම් මට ඒ තොරතුරු සියල්ලක් දින තුනක් ඇතුළත ලබා දෙන්න හැටියට ඒ දවස් තුන ඇතුළත මට ලැබෙන තොරතුරු පදනම් කරගෙන අපිට යම්කිසි විදිහකට මේ තත්ත්වය අපි හිතනවට වඩා වෙනස් තත්ත්වයක් තිබෙනවා නම් අපිට ඒ අනුව යම්කිසි තීරණයක් ගන්නට අවස්ථාවක් ලැබෙනවා.
மேல் சப்ரகமுவ மற்றும் தென் மாகாணங்களிலும் கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் பல தடவைகள் மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களில் பல இடங்களில் மாலையில் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவு பகுதிகளிலும் வடமத்திய மற்றும் தென் மாகாணங்களிலும் அவ்வப்போது மணித்தியாலத்திற்கு நாற்பது முதல் நாற்பத்தைந்து கிலோமீட்டர் வரையான வேகத்தில் பலத்த காற்றும் வீசக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. மேலும் இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகிறார்கள்.
எக்ஸ்இசி எனப்படும் புதிய கோவிட் வைரஸ் ஐரோப்பா முழுவதும் வேகமாக பரவி வருவதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இது கோவிட் வைரஸின் திரிபு எனவும் விரைவில் பரவக்கூடியது எனவும் விஞ்ஞானிகள் எச்சரித்துள்ளனர். புதிய திரிபு முதன் முதலில் ஜெர்மனியில் ஜூன் மாதம் கண்டுபிடிக்கப்பட்டது. பின்னர் இங்கிலாந்து, அமெரிக்கா, டென்மார்க் உள்ளிட்ட பல நாடுகளுக்கு பரவியுள்ளது. அத்தோடு இதுவரை Poland, Norway, Luxembourg, Ukraine, Portugal, China உள்ளிட்ட இருபத்தேழு நாடுகளை சேர்ந்த ஐநூறு மாதிரிகளில் இதே புதிய ரகம் இருப்பது கண்டறியப்பட்டுள்ளது. விஞ்ஞானிகளின் கூற்றுப்படி இந்த கோவிட் எக்ஸ்இசி ஆனது ஒமிக்ரோன் மாறுபாட்டின் மற்றொரு துணையை உருவாக்குகிறது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்தொற்றினால் பாதிக்கப்படும் பெரும்பாலான மக்கள் சில வாரங்களுக்குள் குணமடைவார்கள். சிலருக்கு குணமடைய அதிக காலமாகலாம். மேலும் சிலர் வைத்தியசாலையில் சேர்க்கப்பட வேண்டியிருக்கலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குளிர்காலத்தில் வேகமாக பரவத்தக்க சில புதிய பிறழ்வுகளை இந்த வைரஸ் கொண்டிருப்பதாகவும் நிபுணர்கள் குறிப்பிட்டுள்ளனர். எவ்வாறாயினும் தடுப்பூசிகள் பயன்பாடு காரணமாக இந்த திரிபால் மனிதர்களுக்கு தீவிரமான பாதிப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்பு குறைவு என்றும் நிபுணர்கள் தெரிவித்துள்ளனர்.
லெபனானில் வாக்கி டோக்கிகள் ஒரே நேரத்தில் வெடித்ததில் பலியானோர் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாக அந்நாட்டு சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. இந்த பலி எண்ணிக்கை இருபதாக உயர்வடைந்துள்ளதாகவும் நானூற்றி ஐம்பது பேர் வரை காயமடைந்துள்ளனர் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. லெபனானில் நேற்று முன்தினம் ஒரே நேரத்தில் பேஜர் கருவிகள் வெடித்து உலக நாடுகளை அதிர்ச்சியடைய செய்த நிலையில் அடுத்த நாளில் இந்த சம்பவம் நடந்துள்ளது. இதனைத் தொடர்ந்து லெபனானின் செஞ்சிலுவை சங்க பணியாளர்கள் பலர் காயமடைந்தவர்களை மீட்கும் பணியில் ஈடுபட்டுள்ளனர். தெற்கு லெபனான் பெய்ரூட் நகரின் தெற்கு புறநகர் பகுதிகள் மற்றும் மத்திய பெக்கா பள்ளத்தாக்கு பகுதிகளில் லெபனானின் செஞ்சிலுவை சங்கத்தின் முப்பதுக்கும் மேற்பட்ட மருத்துவ குழுவினர்கள் பணியில் ஈடுபட்டுள்ளனர். இதேவேளை லெபனானில் நேற்று முன்தினம் ஒரே நேரத்தில் பேஜர் கருவிகள் வெடித்து பனிரெண்டு பேர் வரை பலியான சம்பவம் உலக நாடுகளை அதிர்ச்சியடைய செய்த நிலையில் அடுத்த நாளில் இந்த சம்பவம் நடந்துள்ளது.
மேலும் லெபனானின் பிரதான அரசியல் கட்சியாகவும் துணை இராணுவ படையாகவும் ஹிஸ்புல்லா செயற்படுகிறது. அமெரிக்கா, ஐரோப்பிய நாடுகள் இந்நிலையில் ஹிஸ்புல்லாவை தீவிரவாத அமைப்பாக அறிவித்துள்ளன. அத்துடன் ஈரானின் ஆதரவுடன் செயற்படும் இந்த அமைப்புக்கும் இஸ்ரேல் இராணுவத்துக்கும் இடையே நீண்ட காலமாக மோதல் நீடித்து வரும் பின்னணியில் தற்போது இந்த தொழில்நுட்ப தாக்குதல் லெபனானில் பேரதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ரஷ்யாவின் ஆயுத கிடங்கு மீது உக்ரைன் மிகப்பெரிய ஆளில்லா விமான தாக்குதலை நடத்தியுள்ளது. ரஷ்யாவின் ட்ரவர் பிராந்தியத்தில் இந்த தாக்குதல் நடந்ததாக உக்ரைனின் அரச பாதுகாப்பு சேவை தெரிவித்துள்ளது. பல ஏவுகணைகள், குண்டுகள் மற்றும் வெடிமருந்துகள் இந்த தாக்குதலில் அளிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் உக்ரைனின் இந்த ட்ரோன் தாக்குதல் டோரோபெஸ்ட் நகரில் உள்ள ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சின் முக்கிய ஆயுத கிடங்கில் பாரிய வெடிப்பை ஏற்படுத்தியுள்ளது. தாக்குதலுக்கு பிறகு ஆறு கிலோமீட்டர் பரப்பளவில் தீ விபத்து ஏற்பட்டதாகவும் இந்த காலகட்டத்தில் லேசான அதிர்வுகளும் உணரப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. ட்ரோன் தாக்குதல் நடந்த இடத்தில் ரஷ்யாவின் சொந்த ஆயுதங்களுக்கு மேலதிகமாக வடகொரியாவின் ஏவுகணைகளும் இருந்ததாக உக்ரைனிய அதிகாரி ஒருவர் சமூக ஊடகங்களில் தெரிவித்துள்ளார். உக்ரைனின் உளவுத்துறை மற்றும் சிறப்பு நடவடிக்கை படைகள் இந்த தாக்குதலை நடத்தியுள்ளன. அதே நேரத்தில் ஒரே இரவில் ஐம்பத்தி நான்கு உக்ரைன் ட்ரோன்களை சுட்டு வீழ்த்தியதாக ரஷ்யாவின் பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. எனினும் இந்த தாக்குதலால் ஏற்பட்ட சேதம் குறித்து இதுவரை எந்த தகவலும் வெளியாகவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.
இன்றைய நாணய மாற்று விகிதம். இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.